அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிடர் தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் வரும் 14/5/2025 அன்று இரவு 11:36 குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவதால் இந்த குரு பயிற்சியால் மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மீனராசி என்பது குரு பகவானுடைய சொந்த ராசியாகும். குரு பகவானானவர் மிதுனத்திற்கு செல்லும்போது மீனராசிக்கு 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். 4ஆம் இடம் என்பது வண்டி, வாகனம், வீடு, தாயை பற்றியும் சொல்லக்கூடிய இடமாகும். ஆகவே இவர்களுக்கு வண்டி வாகன சுகம் ஏற்படும். ஆனால் தாயின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கு சிறு சிறு நோய் தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. கவனமுடன் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானானவர் மிதுன ராசியிலிருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்ப்பதாலும் குரு பார்க்கும் இடம் செழிக்கும் என்பதாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்பதாலும் இவர்கள் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறும் வாய்ப்புண்டு. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தில் இவர்களுக்கு ஒரு வருமானம் வரும் வாய்ப்புண்டு. அதேபோல் 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதென்பது இவர்களுக்கு ஆயுள் பலப்படுகிறது என்றும் பொருள். அடுத்தபடியாக பார்த்தீர்களேனால் இந்த குருவானவர் 10ஆம் இடத்தை பார்ப்பார். மீனராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் உயரும், தொழிலில் நல்ல லாபம் வரும். அதாவது குரு போன்ற ஆசிரியர் பணி செய்பவர்கள் சிறப்படைவார்கள். மேலும் இந்த குரு பகவானானவர் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். மீனராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் அதிகமாகும்.
மகிழ்ச்சியான ஒரு நிலை ஏற்படும் கணவன் மனைவிகளுக்குள். இந்த சந்தோஷமான நேரத்தையும் தொழில் சிறக்கும் நேரம் இதுவாகும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் நேரமும் இதுவாகும். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்களேயானால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் குரு பகவான் மிதுன ராசிக்கு வரும்போது ஜனன ஜாதகத்தில் வேறு எந்த கிரகமும் இல்லை என்றால் நான் சொன்ன பலன்கள் அப்படியே நடக்கும். ஒருவேளை உங்கள் ஜனன ஜாதகத்தில் மிதுன ராசியில் வேறொரு கிரகம் இருந்து கோச்சார குரு அங்கு வரும்போது சிறிது பலன்கள் நான் சொன்னதிலிருந்து மாறுபடும். ஆகவே நீங்கள் ஒரு முறை உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பரீட்சித்து கொள்ளுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க வேண்டுமேயானால் ஆன்லைனில் பார்க்கிறேன். என்னிடம் தொடர்பு கொள்வதற்கு எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, அதாவது 9364111294 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டீர்களே ஆனால் ஆன்லைனில் ஜோதிடம் பார்த்து சரியாக பலன் சொல்ல முடியும். இந்த குரு பயிற்சி என்பது வருடா வருடம் நிகழக்கூடியது. எந்த வருடத்தில் நமக்கு நல்ல நிலை வருகிறதோ அந்த வருடத்தை பயன்படுத்தி வாழ்க்கையை நிலைபெறச் செய்து கொள்ள வேண்டியது நம் பொறுப்பு. இதை அனைவரும் பயன்படுத்தி வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிடர் தனக்கோடி.